நாங்க வந்து வேறு வேறு உங்க வேற சமூகத்திட்ட இருந்து நாங்க கேக்குறோம், வேற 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 விஷயம் நிறைய நிறைய வாங்க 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 அப்படின்னு சொல்றது. இந்த டெர்மினாலஜி வந்து உங்களை தான் கலாய்க்கிறேன்.
சார் வந்து ரொம்ப மொக்கையா ஜோக் அடிப்பாரு, அவரை கலாய்க்கிறதுக்காகவே.
தீஞ்சாச்சா?
தீஞ்சாச்சா?
மூஞ்ச பார்த்தாலே தெரியுது தீஞ்சிருச்சுன்னு.
என்னை தான் கூப்பிடுறாங்கன்னு தெரியும். ஒரு 5-6 தடவை திரும்பி திரும்பி பார்த்துட்டு நானா finger on the lips ma'am please நான்.
யோ, நீ என்ன பண்ற? புரியல எனக்கு.
நீ குட்டியெல்லாம் பஞ்ச் டயலாக் பேசுதே.
ஐயோ,
பேரழகன் சினேகா சொல்லிட்டாங்க பாரு.
ஐயோ, அத ஒரு அஜித் சார் சொல்றாரு.
அஜித் சொல்றாரு பாரு. கலாய்க்கிறதுல இது அடிக்கடி இப்ப யூஸ் பண்ற டெர்மினாலஜி என்ன? நண்பேண்டா அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுவாங்களே ஒரு டெர்மினாலஜி. அப்படி சமீப காலமாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டெர்மினாலஜி என்ன?
சொல்லிரவா?
சொல்லுங்க.
ஒரு பொண்ணு வந்து இதுக்கு என்னன்னா இந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. அப்படி சொல்லி முடிச்ச உடனே டக்குன்னு ஆமா இவங்க பெரிய நீயா gobinath வந்து சொல்லிட்டாங்க.
என்ன கலாய்க்கிறியா?
நல்லா தரடா வச்சிருந்தேன். உங்களை போய் யார் சொன்னா? போங்க.
இப்போ எங்கேயா நம்மள யாராவது பார்த்து நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, நான் நாங்க பார்த்தோன்னு என்றா கண்ணு பார்த்த அப்படின்னு கேட்போம்.
என்றா கண்ணு பார்த்த?
என்றா கண்ணு நீ என்ன பார்த்த?
I am your best friend please.
I am your best friend.
Okay ஓகேடா ஓகே.
Best friend. ஆனா நார்மலாவே நீங்க கலாய்க்கிற மாதிரியே தாங்க உட்கார்ந்திருக்கீங்க, கண்ண கண்ண சிமிட்டிக்கிட்டு.
சார், எனக்கு எஜுகேஷனை விட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஆர்வம் ஜாஸ்தி சார்.
நம்ம மொக்க நிறைய வாங்கிட்டோம்னா bad rowdy and the bad inspector both played basketball in my life.
Bad inspector and the rowdy both played basketball in the my life.
கேக்குறவன் கேட பிள்ளை இருந்தா gobinath கோட் போடலன்னு சொல்லுவாங்களே.
ஏய் அவுத்தத்துமா டேய் அப்பா.
ஏய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
போங்க தம்பி, உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான்.
ஏய், இந்த பாட்டி நார்மலாவே கலாய்க்கிறாரியா.
My God, யார் இந்த பையன்?
சித்தப்பா சூதுனா என்னன்னு எங்களுக்கும் தெரியும்.
ஓ, சித்தப்பா சூதுனா என்னன்னு எங்களுக்கும் தெரியும்.
சித்தப்பு தெரியும், சூது நானும் எங்களுக்கும் தெரியும்.
நாங்க வந்து வேறு வேறு உங்க வேற சமூகத்திட்ட இருந்து நாங்க கேக்குறோம், வேற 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 விஷயம் நிறைய நிறைய வாங்க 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 அப்படின்னு சொல்றது. இந்த டெர்மினாலஜி வந்து உங்களை தான் கலாய்க்கிறேன்.
ஒரு பெரிய
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
வேற வேற நீங்க தான் அடிக்கடி சொல்லுவீங்க.
ஓ ஏமா, நீ வந்ததுல இருந்து என்ன கரை வச்சே போயிட்டு இருக்கேமா.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ரொம்ப யாராவது கலாச்சிட்டே இருந்தாங்கன்னா போய் பெரியவங்களை கூட்டணும், போ போ
போ போ பெரியவங்களை கூட்டு வா.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்ல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. போ.
இங்க இருந்து ஒருத்தர் ஒண்ணு சொன்னா அது உடனடியா கவுண்டர் கொடுக்க. ஆனா கவுண்டர்னா தெரியல, டக்குன்னு இருக்கணும். ரெடியா? யாருன்னு பாத்துடலாமா?
தொடங்கட்டும் போட்டி.
என்னம்மா இங்க சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்க மாமா.
இவங்க எல்லாம் என்ட்ரி ஆவாங்க தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
தம்பி சட்டத்தை கையில எடுக்காத.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
நீ சொன்னதை அப்படியே தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு பக்கத்துல உட்காந்துக்கோ. உனக்கு பின்னால் வர சங்கதியா பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க.
இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா கார்பெட் மண்டை.
என்ன மாப்ப இப்படி பேசுற?
போன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அந்த போன்ல தான் நீ ஒரு மணி நேரமா பேசுன.
சபாஷ், சரியான போட்டி.
மொக்க மோகன் கிச்சடிப்பா கிச்சடி.
கோவம் வர மாதிரி காமெடி பண்ணாதன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
டேஞ்சரஸ் ஃபில்லோ, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ண.
இன்னும் டீ இன்னும் வரல.
நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
போதும்டா சாமி, ரீல் அந்து போச்சு.
வெளிய போங்கடா ஐயோ கெர்ராஸ்கல்களா.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
நீ குட்டியெல்லாம் பஞ்ச் டயலாக் பேசுதே.
ஐயோ,
பேரழகன் சினேகா சொல்லிட்டாங்க பாரு.
ஐயோ, அத ஒரு அஜித் சார் சொல்றாரு.
அஜித் சொல்றாரு பாரு.
ரைட் விடு.
நீங்க பார்க்க நல்லா தல தலன்னு கியூட்டா சின்ன தம்பில வர மனோரமா மாதிரியே இருக்கீங்க.
ஐயோ கலாச்சிட்டாராமா.
மச்சான் சமகலை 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 சமகலை.
சரோசா குப்பை கொட்டுறியா? கொட்டு கொட்டு.
உங்க எல்லாரோட மன தைரியத்தை பாராட்டி உங்களுக்கு கொடுக்க போறது தொப்பி.
பிரச்சனை வேணாம்.
சுமார் சேவக உனக்கு தெரியாது.
தீஞ்சாச்சா?
தீஞ்சாச்சா?
மூஞ்ச பார்த்தாலே தெரியுது தீஞ்சிருச்சுன்னு.
நைஸ் நைஸ், நல்லா இருந்தது.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? காலையில நினைச்சுக்கிட்டே ராஸ்கல். என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
யதார்த்தத்துல ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுதுமா, பசங்க கலாய்க்கிறாங்க பசங்க கலாய்க்கிறாங்கன்னு பொதுவா பேர் இருக்கு. உண்மையாவே பயங்கரமா கலாய்க்கிறது பொம்பளை பிள்ளைங்க தான். இந்த பல்பு கொடுக்கறதுன்னு நிறைய பேர் சொன்னீங்க. பல்பு கொடுக்கறதுன்னா என்ன? எப்படி பல்பு கொடுப்பீங்க?
இது பளிச்சுன்னு கேட்க வேண்டிய கேள்வி தம்பி, பயப்படாம கேளுங்க.
யாரா என்ன ரோட்ல சண்டை போட்டேன் அப்படிலாம் சொன்னாங்கன்னா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க மும்பைல என்ன பண்ணிருந்தீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மும்பைல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பாஷா பாஷா பாஷா. ஓகே.
இத சொல்லிட்டு போறதுக்கு தான் ரெண்டு பேரும் இங்க வந்தீங்களா?
ரொம்ப மும்முரமா பேசிட்டு இருப்பாங்க, நம்மளுக்கு கான்சென்ட்ரேஷனே இருக்காது. சரி பல்பு தரணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா
எலிசபெத் இருக்காங்களே, அவங்க not only England queen but
அங்க என்ன கிணறு வெட்டிட்டு இருக்காங்க பேசியா?
யாராவது மொக்கையா கலாய்ப்பாங்க, அதுக்கு இவர் ரியாக்ஷன் கொடுப்பாரு.
ஆனா நீ சிபாரிசே இல்லாம அவார்டு வாங்கிடுவியா? அவார்டு வாங்கிடுவேன்.
சார் வந்து ரொம்ப மொக்கையா ஜோக் அடிப்பாரு, அவர் கலாய்க்கிறதுக்காகவே.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ. என்ன நடிப்பு நடிக்கிறாங்க, இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
நாங்க வந்து அவங்கள லிசன் பண்றோம்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வந்து ஒட்டு கேப்பியா ஒட்டு கேப்பியான்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க பையனை அப்படியே அடிக்கிறது. ஒட்டு கேப்பியா
ஒட்டு கட்டியாடா நாதாரி.
ஆனா பொண்ணு போய் சீரியஸா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும், இதெல்லாம் பரவாயில்ல நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆயிட்டம் தெரியுமா, அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்வாங்க.
டேய் நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
குரூப்பா இருக்க போத பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா பையனை கலாய்ச்சிட்டு சவுண்ட் விடுவாங்க, ஓ அப்படிம்பாங்க. அது பொண்ணுங்களால மட்டும் தான் முடியும், சூப்பரா இருக்கும் அது.
பண்ணவே மாட்டோம் பண்ணவே மாட்டோம்.
ஐயோ,
நான் பொண்ணுங்களை சொன்னேன் சார், நான் பொண்ணுங்களை சொன்னேன்.
Who's the dog voice? யார் தான் குறுக்க பேசுறது?
Who is the dog voice?
என் நெத்தில நான் கேன பையனடா எழுதி வச்சிருக்கு.
யார் இந்த சத்துணவு வாயாகிட்ட மைக் கொடுக்கறது?
யாருப்பா வாட்ச்மேனுக்கா கோட்டு போட்டு உள்ள உட்கார வச்சது?
நல்ல ரைமிங், பட் டைமிங் தப்பு. உக்கர்.
சார், லைட் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க, வெளிச்சம் பளிச்சுன்னு அடிக்குது ஒரு டிஷர்ட்ல.
நம்ம மூஞ்சும் கண்ணாடியில தெரியுமா?
உங்க மூஞ்சே தெரியுமா? என் மூஞ்சி தெரியாதா ராசா?
ஓ, அப்படியா விஷயம்.
காலைல வரும்போதே பார்த்துட்டு வருது இல்லையா கண்ணாடியா போனோமான்னு. விஜய் டிவி வேற சுத்தி சுத்தி கேமரா வேற. அடப்பாமா.
ஏன் தம்பி, எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு?
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
ஓ, அதனால தான் சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தீங்களா நீங்க?
வயசாயிடுச்சு இல்லையா, அப்படிதான். வயசாயிடுச்சுல, அப்படிதான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
உனக்கு வேற வேற ஏதோ இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
Sugar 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 sugar.
Like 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 thank you thank you thank you thank you.
எவனும் பாக்கலப்பா. சொன்னாப்பாடா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யாரா
பார்க்காத மாதிரி போவோம். உடனே மத்த நாலு பொண்ணுங்களும் அப்படின்னு ஒரு சவுண்ட் கொடுப்பாங்க. நம்மள பாரு, அங்க திரும்பி பாரு.
சூப்பர். இவர் தான் அப்சர்வ் பண்ணிருக்காரு.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
அவங்க ஃப்ரெண்டு கூட பேசும்போது, ஏய் நான் பிளாக் ஷர்ட் போட்டு வர சொன்னேன்டி, அந்த லூசி பிளாக் ஷர்ட் போட்டு வந்துட்டான்டி.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
So what is latest?
யாருன்னா ஃபோன்ல பொண்ணுங்கிட்ட பேசிட்டு போறாங்கன்னா, காதல் பண்றியாடா தம்பி, காதல் பண்றியாடா.
ஏயா ஏன் வாய கிளறீங்க? நீங்களா ஒரு முடிவெடுத்து ஏதாச்சும் பண்ணி தொலைஞ்சு.
கலாச்சாரானே தெரியாது, அப்படி கலாய்ப்பாங்க.
எக்ஸ்பிரஷன் தான் சார் பெஸ்ட். அப்படியே உட்காந்துட்டு.
இல்ல ஒருத்தன் இன்ட்ரெஸ்டா பேசிட்டு இருப்பான், அவனுக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் கை வச்சுன்னு ஃபிட்ஸ் அந்த மாதிரி அடி ஈர்த்துன்னு போறது.
அகராதி.
ஏதாவது ஒரு மேம் வந்து ஆன்சர் வந்து நோவா இருந்ததுன்னா நோ மேம் அப்படி சொல்றது, எஸ்ஸா இருந்ததுன்னா எஸ் மேம் அப்படி.
ஆப்போசிட்ல ஆக்ஷன்.
ஆப்போசிட்ல
குழப்பத்துல பிறந்தவனே.
No ma'am, yes ma'am, yes ma'am, no ma'am, no ma'am, yes ma'am, yes ma'am, no ma'am.
லூசுடா.
Loose இல்லனே மென்டல். மேம் என்ன மேம் சொன்னீங்க? ஃபிராக்மெண்டேஷன். மேம் என்ன மேம்? மறுபடியும் அதே மாதிரி ஒரு நாலஞ்சு வாட்டி மேம் சொல்லிடுவாங்க. அஞ்சாவது தடவை தான் யோசிப்பாங்க பசங்க நம்மள கலாய்க்கிறாங்க அப்படின்னு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
மேம் வருவாங்க, வந்துட்டு நான் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு come to the first bench அப்படிம்பாங்க.
ஏய் எருமை, உன்னதான் எழுதுக்க மாட்டியா
நீ சார்?
என்னை தான் கூப்பிடுறாங்கன்னு தெரியும். ஒரு அஞ்சாறு தடவை திரும்பி திரும்பி பார்த்துட்டு நானா finger on the lips ma'am please நான்.
யோ, நீ என்ன பண்ற? புரியல எனக்கு.
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
ஓகே, நான் தான் டீச்சர்னு வச்சுங்க. எந்திரிச்சுங்க. ஏன் பேசிட்டே இருக்கீங்க? Come to the first bench.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ஒண்ணுதான்ப்பா. டேய் சேப்பு சட்டை, ஒண்ணுதான். ஏன் பேசிட்டே இருக்க?
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை?
இப்போ நிறைய லைன் போயாச்சு. டீச்சர்ஸை கலாய்க்கிறது, பசங்களை கலாய்க்கிறது, பசங்க பொண்ணுங்களை கலாய்க்கிறது, பொண்ணுங்க பசங்களை கலாய்க்கிறது எல்லாம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆனா இந்த கலாய்த்தல்ல ஒரே ஒரு சிக்கல் இருக்கு. எல்லா நேரமுமே அது ஈஸியா இருக்கும்னு சொல்லிட முடியாது.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா.
பட் சில நேரத்துல டக்குன்னு ஒரு பெரிய அப்போச்சு, ஏய் யார்கிட்ட பேசுற அப்படிங்கிற டைப்பா இருக்கலாம் பார்ட்டி. அப்படி சிக்கல்ல சிக்குனா எப்படி சமாளிப்பீங்க?
நீ கேக்குறத பார்த்தா நீயே சில்லறையா வாங்கிட்டு நீயே ரூட்டை போட்டு கொடுப்ப போல இருக்கு.
நாங்க என்ன பண்ணுவோம்னா ஓடிடுவோம்.
ஓடிடுவீங்க.
ஓடிட்டு அங்க போய் நின்னுட்டு மச்சான் அவன் நம்ம ஏரியா கட்டும்டா பாத்துக்கலாம்.
நம்ம ஏரியா இருக்கணும். ஓடிடுவீங்க.
ஏண்டா உதாரா வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்னுக்குறோம்.
ரெண்டு பொண்ணுங்க ப்ரொபோஸ் பண்ணா ரெண்டுமே ஒத்துக்கல. உடனே நான் போயிட்டு சரி ஊரா பொண்ணுங்க தான் ஒத்துக்கல, அட்லீஸ்ட் ஒரு பையனுக்கு சொல்லி ஓகே ஆவுடா அப்படின்னு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ரொம்ப கோவப்பட்டாங்கன்னா தலைவரே தப்பு நடந்து போச்சு, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சுக்கோங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சுக்கோங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.